ஹலோ
ஹலோ
அண்ணா வணக்கம். ராமதுரை அண்ணங்களா?
ஹலோ, ஆமாம், நீங்கள்? வணக்கம்.
நாங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய சட்ட ஆலோசகர் ராமபாண்டியன் வழக்கறிஞர் பேசுகிறேன், ஹைகோர்ட் அட்வொகேட்டு.
ம் சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள்.
நீங்கள் தென்காசி பாராளுமன்ற தொகுதியுடைய தேர்தல் குழு உறுப்பினராக இருக்கீங்களா?
ஆமாம் சார்.
எப்படி கிருஷ்ணசாமி ஓட்டு கேட்டு போடுற மாதிரியா?
என்ன சார்?
கிருஷ்ணசாமி ஓட்டு கேட்குறீங்களா?
சார் நான் உங்களுக்கு சார் நான் ஒன்றும் தப்பாக உங்கள் இந்த லைனுக்கு தலைவர் வர்றாப்புல, நாங்கள் திருநெல்வேலி தூத்துக்குடியில் இருக்கோம். நான் அந்த லைனுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழிச்சு நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். சார்
இருங்க இருங்க ஒரு நிமிஷம், தலைவர்லாம் இருக்கட்டும்.
ம்
நாங்கள் ஆப்பநாடு மறவர் சங்கத்தில் தான் பேசுகிறோம்,
ஆ சொல்லுங்கள் சார்.
சரிங்களா?
ம்
என்ன நீங்கள் இவ்வளவு கீழ்த்தரமாக போயிட்டீங்கிறது ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இல்லை சார், கீழ்த்து ம்
அதாவது இல்லை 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 அரசியலில் வந்து எல்லாம் நடக்கும், அது தப்பு இல்லை. நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு கேளுங்க.
ஆமாம்
மறவனை கெட்டு மரத்தையே வெட்டுன்னு சொன்னவன் இன்ன வரைக்கும் தேவராட்டம் படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவன் அவன் எப்படி அவனுக்கு வந்து நீங்கள் ஓட்டு கேட்டு போகிறோம் அப்படின்னு சொல்கிறீங்களே, எந்த ஒரு ஒரு சூழ்நிலையில் நீங்கள் போகிறீங்க அப்படிங்கிறது இது வரைக்கும் தெரியல.
சரி. ம்
தென் மாவட்டத்தில் உள்ள சாதி கலவரத்தை உருவாக்குறது எல்லாமே அவன் தான். இந்த முந்தானது கூட அந்த பேர் என்ன கச்ச இதில் சிவகங்கை மாவட்டத்தில் கச்சவடத்தில் வந்து அந்த ஒரு பையனை கொன்றதில் அவனுடைய தொடர்பும் இருக்குது, திருமாவளவனுடைய தொடர்பும் இருக்குது, பாரஞ்சித்துடைய தொடர்பும் இருக்குது. நான் ஹைகோர்ட் அட்வொகேட்டு. இவனுக்கு காசு கொடுத்து நம்ம ஆளுகளை ஒவ்வொருத்தனா கொலை பண்ணிட்டு இருக்கானுங்க.
சரி சரி.
நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கார்த்திக்கு என்ன தகுதி இருக்குது நான் கேட்குறேன். கார்த்திக்கு வேற யாருக்கும் ஓட்டு கேட்கறதுக்கு தகுதி, காசு வாங்க வேண்டியதான். இவன்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லி இவனுக்கு ஓட்டு கேட்கலாமா முதல்ல? நீங்கள் வேற யாருக்கு வேணாலும் ஓட்டு கேளுங்க.
இல்லை சார், சார் இப்போ ஏடிஎம்கே ஆதரவு இது ஆதரவு ஆதரவு தான் தெரிவிச்சார்.
ஏடிஎம்க்கு ஆதரவு, ஏன்னா ஏடிஎம்க்கு நீங்கள் ஆதரவுன்னா நீங்கள் போங்க, எங்கேயோ இப்போ தூத்துக்குடி மாவட்டத்தில் போய் கேளுங்க, இல்லை என்னது இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தில் போய் நயினார் நாகேந்திரன் இருக்கு அந்த ஆளுக்கு போய் கேளுங்க.
இப்போ
எதுக்குங்க தென்காசியில் போய் ஏடிஎம்கே கூட்டணின்னு சொல்லிட்டு அதுக்காக கிருஷ்ணசாமிக்கு போய் ஓட்டு கேட்குறீங்க? அவனை வளர்த்து விட்டு உங்களே வெட்டுறதுக்கா? உங்கள் ஊரில் இன்ன வரைக்கும் நீங்கள் நட அந்த கொடியங்குளம் பிரச்சனையிலேருந்து இன்ன வரைக்கும் நடமாட முடியுதா? இன்ன வரைக்கும் நம்ம ஒரு நல்ல சூழ்நிலையில் இருக்க முடியுதா? அவன் நீ ஜெயிச்சு வந்தான்னா நம்ம வீட்லேயே பொண்ணு கேட்பான். நீங்கள் அதுக்கு நீங்கள் ரெடியாக இருப்பீங்களா? என்னன்னா நீங்கள் பண்ணுறீங்க? ஒரு நாங்கள் மா எனக்கு ரொம்ப ஒரு சங்கடமான ஒரு சூழ்நிலையில் உட்காந்து ஆப்பநாடு மரத்துலேருந்து இது வரைக்கும் நாங்கள் பேசுனதே கிடையாது. ஆனால் நீங்கள் சூழ்நிலை பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்கி வச்சுட்டீங்க. நீங்கள் யாருக்கு
நமக்கு ராமநாதபுரம் மாவட்டம் பிரதர்.
எதுங்க?
இல்லை இல்லை, நமக்கு ராம ராமநாதபுரம் மாவட்டம் தான் ஆப்பநாடு வந்து.
ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கத்துலேருந்து பேசுகிறேன் நான்,
சரி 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 சார். சரி சரி, நான் இப்போ தலைவர் ஆதரவு இவருக்கு கிருஷ்ணசாமிக்கு வந்து பண்ண ஏடிஎம்க்கு பண்ணார்.
சரிங்களா? நீ ஆனால் ஏடிஎம்கேக்கு ஓகே.
நாங்கள் சரி நேற்று
நீங்கள் இப்போ உங்கள் போஸ்ட்டோடு வந்திருக்கு, ஃபேஸ்புக்கில் ஃபுல்லாக வருது. அது குவைத் குமார், ராமதுரை எல்லாருடைய பேர் ஒரு ஒரு லிஸ்ட்டே வந்திருக்குது. அது கேவலமாக தெரியலையா?
அப்படியா
எல்லாம் ஆ
அந்த அளவுக்கு சார் இப்போ நேற்று நான்
பாருங்க, நீங்கள் ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப்பு நாசங்கள் இருக்கிறாங்க எல்லா பேரும். தென்காசியில் உள்ள மறவர்களை பூரா கிழிக்கிறாங்க. அது அது எல்லாம் என்ன மறவர்கள்னா எல்லாம் ஒன்று தான். நமக்கு சங்கடமாக தெரியுது. நான் ஒரு அட்வொகேட்டாக லீகல் அட்வைசராக நான் இது வரைக்கும் கேஸுக்கு காசு வாங்காமல் நடத்திக்கிட்டு இருக்கோம் ஒவ்வொரு கொலை கேஸுகளுக்கு நாங்கள். அப்போ நாங்கள் நாங்கள் என்ன யோசிக்கிறது?
சரி சரி சார், நான் இல்லை சார், நேற்று ஓட்டு கேட்டு போகல.
நீங்கள் ஆ
அதாவது ஏடிஎம்கேலேருந்து அந்த எக்ஸிஎம் சுப்பையா பாண்டியன் இருக்காரு, அவருக்கு
ஆனால் அந்த சுப்பையா பாண்டியனை போய் சொல்லுங்கண்ணா. சுப்பையா பாண்டியனுக்கு காசு கிடைக்கும், காசுக்காக என்னமோ பண்ணிட்டு போகிறாப்புல அந்த ஆள். நீங்கள் அந்த ஆள் பின்னாடி நீங்கள் போய் நின்றுக்கிட்டீங்கன்னா
இல்லை இல்லை இப்போ இல்லை இல்லை அந்த ஆள் முன்னாடி போகல. நேற்று வந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு போங்க தான் போனேன். ஓட்டு கேட்டு எங்கேயுமே போகல. நீ அந்த மாதிரி பண்ணலை பண்ணலை நீங்கள் சொல்கிறது
அந்த ஆளை எதுக்கு போய் பார்க்குறீங்க? கிருஷ்ணசாமியை பார்க்குற அளவில் நம்ம ஜாதியில் உள்ள அப்படி தரம் தாழ்ந்து இருக்குமா நம்ம? சொல்லுங்கள்.
இல்லை, அழைப்பு அழைப்பு கொடுத்தாங்க போனேன்.
நீங்கள் கஞ்சிக்கு ஏ நான் சொல்கிறேன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் கஞ்சிக்கு வழி இல்லாமல் கூட நாங்கள் இருந்துருவோம். ஆனால் ஒரு பள்ளண்ட போய் கையேந்தி நிற்கக்கூடிய சூழ்நிலையில் நாங்கள் நிற்க மாட்டோம்.
ம்
நீங்கள் வாங்க, நீங்கள் இன்றைக்கும் சொல்கிறேன், ராமநாதபுரம் மாவட்டத்தில் ஆப்பநாடு மறவர் சங்கத்துக்கு உள்ளே இது வரைக்கும் கிருஷ்ணசாமி உள்ளே வந்திருக்கானான்னு சொல்ல சொல்லுங்கள், நான் தலை எடுத்துகிட்டு போயிடுறேன் நான். ஆனால் நீங்கள் போய் நேராக போய் பார்த்து அங்கே போய் லெட்டர் பேடு கொடுத்து ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எல்லாத்துலையும் அனுப்பி விட்டுட்டு இருக்கீங்க. உங்கள் தென்காசி தொகுதி மொத்தத்தில் தமிழ்நாடே வந்து கார்த்தி போகிறாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் நடந்துக்கிறீங்க. நீங்கள் உங்களுக்கு ஓட்டு கேட்கறதுக்கு கார்த்திக்கு தமிழ்நாடு உள்ள வேற இன்னும் முப்பத்தொம்பது தொகுதி இருக்குது, அங்கே போங்க. எதுக்கு நீங்கள் தென்காசி தொகுதியில் வந்து நீங்கள் அவனுக்கு போய் ஓட்டு கேட்குறீங்க? அவன் சாதி கலவரத்தை உருவாக்குற ஒரு கொம்பன்கிற பேரே வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு எத்தனை நாளுக்கு அந்த கார்த்தி படத்தை தடை பண்ணிட்டு இருந்தான். தேவர்மங்கிற பேரே வரக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான்.
சரி
நேற்று வரைக்கும் மறவனை கெட்டு மரத்தையை வெட்டுன்னுட்டு இருக்கான். இன்ன வரைக்கும் ரெண்டு பேரும் ஒன்றா சம்மந்தம் பண்ணணும். அவன் திட்டமிட்டு நம்ம பொண்ணுகளை வந்து காதல் பண்ணி கல்யாணம் பண்ணி சொல்லிட்டு எத்தனை பேருக்கு நாங்கள் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கோர்ட்டுக்கு அலைஞ்சிட்டு தெரியும். அது தெரியுமா உங்களுக்கு? அப்போ நம்ம அவனுக்கே நம்ம வந்து வளர்த்து விட்டோம்னா என்ன சூழ்நிலையை உருவாக்குவாங்க சொல்லுங்க? அவன் தான் இந்த தமிழ்நாட்டுடைய மொத்த க கலவரத்துக்கும் காரணம்.
சரி சார், நீங்கள் நீங்கள் ஓட்டு கேட்டு போ
திருமாவளவன் கூட அவன் சைலண்டாக பண்ணிட்டு இருக்கிறான். ஆனால் நேரடியாக இருக்கிறவன் திருமா கிருஷ்ணசாமியும் ஜான் பாண்டியன் தான். நீங்கள் அவங்க ரெண்டு பேத்துக்கு பின்னாடி நீங்கள் போய் நின்றுட்டு நாங்கள் தேர்தல் பண்ணி கொடுத்துட்டு ஒரு லெட்டர் பேடை போட்டு அவங்க கூட ரெண்டு ஃபோட்டோ எடுத்து போட்டு சுப்பையா வேண்டிய மகளை கொடுக்கலாம், பொண்ணை கொடுக்கலாம், அதுக்காக தேவ மரம்லாம் கெட்டு போயிட்டான்னு அர்த்தமா அது? அவன் காசுக்காக போய் சுப்பையா வேண்டிய அவன் பொண்ணை கொடுத்துட்டு என்னமோ வந்துட்டு போகிறான்.
இல்லை இல்லை
நீங்களாம் ஒரு ஒரிஜினல் தேவ மரம் நீங்கள் போய் இப்படி போய் நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா எங்களுக்கு கேவலமா இல்லையா அது?
இல்லை சார், நீ பண்ணல. நேற்று போய் பார்த்தோம், தவறு தவறு மன்னிச்சுங்க, தவறு இல்லை. அதாவது ஒரு ப பரமாக போயிட்டு நீ அந்த அளவுக்கு செய்ய ஓட்டு கேட்டு போக
நீ உண்மையிலேயே நீங்கள் நீங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் ஃபேஸ்புக் இருந்துச்சுன்னா எடுத்து பாருங்க, கிளி கிளின்னு கிழிக்கிறாங்க நம்ம பயலுக்குள்ள. அது அது நம்ம சங்க நம்ம ஜாதிக்கே ஒரு பெரிய நம்ம ஜாதிக்கே ஒரு பெரிய இழுக்காகி போச்சு.
இல்லை சார். இல்லை இல்லை, வாட்ஸ்அப்பில் இருக்கிறேன். என் வாட்ஸ்அப்பில் இருக்கு, செல்லு டச்சு. ஆ
ஆ நீங்கள் யாருக்கு வேணாலும் ஓட்டு கேளுங்க, நாங்கள் அதில் நாங்கள் தலையிடவே மாட்டோம். கிருஷ்ணசாமி தனி கிருஷ்ணசாமி வளர்ந்து வளர்ந்தான்னு வைங்க, தமிழ்நாட்டில் குட்டியச்சோராகி போயிடும்.
ம்
நேற்று வரைக்கும் பேட்டி கொடுக்குறான்.
முத்துராமலிங்க தேவர் என்ன பெரிய தியாகியான்னு சொல்லிட்டு
இப்போ பிரதர் இப்போ வந்து அவங்க செவிக்கு கிவிக்கலாம் செவிக்கலாங்க முடியாதுங்க. வந்து டிடி தான் வருவாப்புல. நேற்று ஏதோ ஒரு மூடுல ஆளு.
அவன் ஜெயிக்கிறான் ஜெயிக்கலங்க. நான் தயவு செய்து உங்க உங்க உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன், அவனுடைய இதுக்கு மட்டும் போகாதீங்க. நீங்கள் யாருக்கு வேணாலும் பின்னாடி போங்க.
சரி சரி okay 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 sir okay sir. சரி சரி இந்த நான் வந்து
சரி, ஓகே, நன்றி. உங் உங்கள் தேர்தல் பணிக்குள்ள நீங்கள் தான் மாவட்ட செயலாளர் நான் கேள்விப்பட்டேன். தயவு செய்து இருக்கிற நம்ம ஆளுகிட்ட பூரா சொல்லுங்கள்.
சரி சொல்லிடுறேன். எல்லாரும் எல்லா எல்லா ஊர்லேயும் எதிர்ப்பு தெரிவிச்சிருப்போமா, அந்த எதிர்ப்பு உங்களுக்கு வர்ற மாதிரி பண்ணுங்க.
ஆ அதை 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 பண்ணுங்க. அது நீங்கள் ஓட்டு போ நீங்கள் பின்னாடி போக வேண்டாம், சைலண்டாக இருந்து ஓட்டை போட்டு மாற்றி ஓட்டை போட்டு போங்க. அவர் சுப்பையா பாண்டியன் சொன்னாலும் சரி, சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் சொன்னாருங்கிற பின்னாடி போகாதீங்க. பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு ஓட்டை மாற்றி போட்டு அவனை தோக்கடிங்க.
சரி சார் சரி
அவன் ஜெயிச்சான் அப்படின்னா தமிழ்நாட்டில் தேவை மாதிரி இருக்க முடியாது. இது இதை எழுதி வச்சுக்கோங்க, சரித்திரம் மாறும் அவன் ஜெயிச்சான்னா. நீங்கள் இல்லை அவன் தோக்கல, இது வரைக்கும் தோக்கடிச்சிங்க, இனிமேல் தோக்கடிச்சிங்கன்னா தான் நீங்கள் நல்லா ஆம்பளைய நல்லா மறவங்க. இல்லை அப்படின்னா நம்மெல்லாம் வேட்டி கட்டி வாழ்றதுக்கே அர்த்தம் இல்லாமல் போயிடும்.
சரி சார். சரி, நான் உங்கள் நம்பரை பதிஞ்சு உங்களுக்கு கால் பண்ணுறேன் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி செய்வோம். பிரச்சனை
ரைட், ஓகே, வணக்கம்.
Okay sir.